ஆசிரிய பணியே அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி என்று தங்கள் வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற ஆசிரியர்களுக்கான உன்னதமான நாளாம் இந்த ஆசிரியர் தின நாளில் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் எனது இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆசிரியர் பெருமக்களுக்கு மட்டுமின்றி ஆசிரியர் பெருமக்களால் பயன்பெற்றிருக்கிற, சமுதாயத்தில் மாற்றத்தை உணர்ந்திருக்கிற மாணவர்கள், மாணவர்களுடைய பெற்றோர்கள், ஆசிரியர் பெருமக்களால் ஏற்பட்டிருக்கிற சமூக மாற்றத்தினால் பயன்பெற்றிருக்கிற மரியாதைக்குரிய பொதுமக்கள் அனைவருக்கும் ஆசிரியர் தின நன்னாளில் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பிற்குரியவர்களே, ஆசிரியர் என்கிற சொல்லில் ஆசு என்றால் குற்றம், இரியர் என்றால் நீக்குபவர். ஒரு மனிதனுடைய வாழ்வில் இருக்கிற குற்றங்களை நீக்குபவராக ஆசிரியர் இருக்கிறார். வெறுமனே பாடப்புத்தகத்தில் இருக்கிற செய்திகளை சொல்வது மட்டும் ஒரு ஆசிரியருடைய நோக்கம் அன்று. மாறாக பாடப்புத்தகத்துக்கு வெளியே இருக்கிற விழுமியங்களை எல்லாம், வாழ்வியல் நடைமுறைகளை எல்லாம் சொல்லித் தருவதில் ஒரு மிகச்சிறந்தவராக ஆசிரியர் விளங்குகிறார். வாழ்வை, மிக உன்னதமான வாழ்வை நமக்காக படைப்பதில் மிக முக்கிய பங்கு வகிப்பவர் ஆசிரியராக இருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, குரு என்று ஆசிரியருக்கு மற்றொரு சொல் உண்டு. ஆசிரியரை குறிப்பதற்கான மற்றொரு சொல் குரு. குரு என்கிற சொல்லில் கு என்றால் இருட்டு, ரு என்றால் வெளிச்சம். இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு யார் அழைத்துச் செல்கிறாரோ அவரே ஆசிரியராக இருக்கிறார். வாழ்வில் இருட்டிலிருந்து ஒரு வெளிச்ச பகுதிக்கு அழைத்துச் செல்வதனாலே தான் கு என்றால் இருட்டு, ரு என்றால் வெளிச்சம். இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு அழைத்துச் செல்வதனால் அவர் குரு என்று அழைக்கப்படுகிறார். திருமூலர் மிக அழகாக சொல்லுவார், குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார், குருட்டினை நீக்கா குருவினை கொள்வார். குருடும் குருடும் குருட்டாட்டமாடி குருடும் குருடும் குழி விழுமாறே என்பார். ஒரு பார்வை சவால் உடைய ஒருவருக்கு மற்றொரு பார்வை சவால் உடைய மாற்றுத்திறனாளர் வழிகாட்டவே முடியாது. ஒரு பார்வை சவாலுடைய மாற்றுத்திறனாளர் நடந்து ஒரு சாலையை கடக்க வேண்டும் என்றால், ஒரு குழியை கடக்க வேண்டும் என்றால், ஒரு பாதையை கடந்து செல்ல வேண்டும் என்றால், மற்றொரு பார்வை திறன் குறைபாடுடைய சவாலுடைய மாற்றுத்திறனாளரால் அது இயலவே இயலாது. மாறாக ஒரு பார்வை திறன் சவாலுடைய மாற்றுத்திறனாளருக்கு மற்றொரு சரியான நபர் தான், நல்ல பார்வை உடையவர் தான் வழிகாட்ட முடியும். அந்த அளவில் அறியாமை இருளில் உழன்று கொண்டிருக்கிற மாணவர்களுக்கு வழிகாட்டுபவராக, அறியாமை இருளில் உழன்று கொண்டிருக்கிற மாணவர்களுக்கு வழிகாட்டுபவராக ஒரு மிகச்சிறந்த ஆசிரியர் மட்டுமே அமைய முடியும். ஒரு நல்ல குரு அமைந்து விடுகிற போது நம்முடைய வாழ்க்கை பரிபூரணமாக மாறிவிடுகிறது. அதனால்தான் நமது ஊரில் அடிக்கடி சொல்லுவார்கள், தாரமும் குருவும் தலைவிதிப்படி என்பார்கள். ஒரு மனிதனுக்கு எப்படி மனைவி வாய்ப்பது என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறதோ, அது போலவே ஆசிரியர் வாய்ப்பது என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அந்த வகையில் ஒரு ஆசிரியர் நன்றாக அமைந்து விடுகிற போது நமது வாழ்க்கை முற்றிலுமாக முழுமை பெற்று விடுகிறது. இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட மனிதராக இருந்தாலும் சரி, சாமானியனாக இருந்தாலும் சரி, சரித்திரத்தில் இடம்பெற்றிருக்கிற மிகப்பெரிய நபர்களாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்களால் மட்டுமே வாழ்க்கையில் முன்னேறி இருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. பிலிப் என்று ஒரு மன்னன் இருந்தான். பிலிப் என்று ஒரு மன்னன் இருந்தான். அவனுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. ஆண் குழந்தை பிறந்த மகிழ்ச்சியிலே அவன் திளைத்துக் கொண்டிருக்கிறான். மந்திரிமார்களோடு பேசிக் கொண்டிருக்கிறான். அந்த நேரத்திலே பொதுமக்கள் எல்லாம் வருகிறார்கள்.
பிலிப் என்ற மன்னனை பார்ப்பதற்காக வருகிறார்கள். இவன் அரண்மனையினுடைய மாடத்திலே நின்று கொண்டு கீழே நின்று கொண்டிருக்கிற மக்களை பார்த்து கையசைக்கிறான். மக்கள் எல்லாம் இளவரசர் வாழ்க என்கிறார்கள். இளவரசர் என்று அவர்கள் குறிப்பிடுவது பிலிப்பினுடைய மகன், பிறந்திருக்கிற அந்த குழந்தையை. மன்னர் வாழ்க என்கிறார்கள். மன்னர் என்று அவர்கள் குறிப்பிடுவது பிலிப் என்கிற அந்த மன்னனை. பிலிப் என்கிற மன்னனையும் பிலிப் என்கிற மன்னனுக்கு பிறந்திருக்கிற குழந்தையையும் அவர்கள் மன்னர் வாழ்க, இளவரசர் வாழ்க என்று வாழ்த்திக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த பிலிப் என்கிற மன்னன் அந்த அரண்மனையுடைய மாடத்திலே நின்று கொண்டு பொற்காசுகளை மூட்டை மூட்டையாக வைத்துக் கொண்டு கையிலே அள்ளி அள்ளி கீழே நின்று கொண்டிருக்கிற மக்கள் மீது கொட்டுகிறான். நிறைய அள்ளி அள்ளி கொட்டுகிறான். மன்னர் வாழ்க, இளவரசர் வாழ்க என்று சொல்கிற மக்களின் மீது பொற்காசுகளை அள்ளி அள்ளி கொட்டுகிறான். பக்கத்தில் இருந்த மந்திரிகள் எல்லாம் பிலிப் என்கிற அந்த மன்னனிடம் கேட்கிறார்கள், மன்னர் பிலிப் அவர்களே, உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்துவிட்ட மகிழ்ச்சியிலே இப்படி நீங்கள் பொற்காசுகளை அள்ளி வீசுகிறீர்களா? ஒருவேளை பெண் குழந்தை பிறந்திருந்தால் இப்படி மகிழ்ச்சி அடைந்திருப்பீர்களா என்று கேட்கிற போது பிலிப் என்கிற அந்த மன்னன் சொல்கிறான், அட மட மந்திரிகளே, எனக்கு பெண் குழந்தை பிறந்திருந்தாலும் இப்படித்தான் நான் மகிழ்ச்சி அடைந்திருப்பேன் என்று சொல்கிறான். உடனே மந்திரிகள் கேட்கிறார்கள், இப்படி மகிழ்ச்சி அடைவதற்கு என்ன காரணம்? ஒரு ஆண் குழந்தை பிறப்பதில் என்ன ஒரு அதிசயம் இருக்கிறது என்று கேட்கிற போது அவன் சொல்கிறான், நான் பிலிப் என்கிற மன்னனாக இருக்கக்கூடிய நான் குழந்தையாக இருந்தபோது, மாணவனாக இருந்தபோது எனக்கு குதிரை ஏற்றத்தை கற்றுத்தந்தவர், எனக்கு மதிநுட்பத்தை கற்றுத்தந்தவர், எனக்கு வரி வசூலை கற்றுத்தந்தவர், எனக்கு விழுமியங்களை கற்றுத்தந்தவர், எனக்கு நல்ல கருத்துக்களை எல்லாம் கற்றுத்தந்தவர் என்னுடைய குரு அரிஸ்டாட்டில் உயிரோடு இருக்கிறார். எனக்கு கற்றுத்தந்த போர்த்தரத்தை, எனக்கு கற்றுத்தந்த நல் ஒழுக்கங்களை, நன்னெறிகளை, ஆட்சி நிர்வாகத்தை, நடைமுறைகளை எல்லாம் எனக்கு கற்றுத்தந்ததை போல எனது மகனுக்கும் கற்றுத் தருவதற்கு என்னுடைய ஆகச்சிறந்த ஆசிரியர் அரிஸ்டாட்டில் இப்போதும் உயிரோடு இருக்கிறார். அந்த மகிழ்ச்சியிலே நான் பொற்காசுகளை வீசிக் கொண்டிருக்கிறேன் என்று பிலிப் என்கிற அந்த மன்னன் சொன்னான். அன்பிற்குரியவர்களே, தனக்கு ஆண் குழந்தை பிறந்ததில் மகிழ்ச்சி இல்லை, தன்னை வாழ்த்துவதற்காக இத்தனை மக்கள் வந்ததில் மகிழ்ச்சி இல்லை, தனக்கு கற்றுத்தந்த ஆசிரியர் உயிரோடு இருக்கிற போதே தன்னுடைய பிள்ளை பிறந்திருக்கிறான், அந்த பிள்ளைக்கும் தனக்கு கற்றுத்தந்ததை போல தன்னுடைய ஆசிரியர் கற்றுத்தருவார் என்கிற ஒரு உயரிய சிந்தனையில் மகிழ்ச்சியில் பொற்காசுகளை அள்ளி வீசினான் பிலிப் என்கிற அந்த மன்னன். பின்னாளிலே அன்பிற்குரியவர்களே, பின்னாளிலே அந்த பிலிப் என்கிற மன்னன் எப்படி ஆசைப்பட்டானோ அதை போலவே அரிஸ்டாட்டில் என்கிற அந்த ஆகச்சிறந்த குருவின் ஆசிரியரின் மாணவராக இந்த உலகத்தையே கட்டியாண்ட மாவீரன் அலெக்சாண்டர் என்பவன் பிலிப்பின் மகனாக இந்த உலகத்தை கட்டி ஆண்டான் என்பது வரலாறு. ஆக ஒரு சாமானியனுக்கு மட்டுமல்ல, ஒரு மிகச்சிறந்த மன்னனுக்கும் கூட ஆசிரியரின் அருமை என்பது தெரிந்திருக்கிறது, தெரிந்திருக்க வேண்டும். பின்னாளில் அலெக்சாண்டர் சொல்கிறார், என்னுடைய வாழ்க்கையை நான் என்னுடைய தந்தையிடமிருந்து பெற்றுக்கொண்டேன், என்னுடைய ஆகச்சிறந்த வாழ்க்கையை என்னுடைய ஆசிரியரிடமிருந்து பெற்றுக்கொண்டேன் என்று சொல்கிறார். ஆக ஒரு மன்னனுக்கும் கூட ஆசிரியருடைய அருமை என்பது மிக முக்கியமானதாக இருக்கிறது.
இந்த தமிழகத்தினுடைய, இந்தியாவினுடைய தென்கோடியிலே பிறந்து, ஒரு மிகச் சாதாரணமான குடும்பத்திலே பிறந்து, உலகமெல்லாம் போற்றுகிற வகையில் தன்னை உயர்த்தி கொண்டிருக்கிற அணு விஞ்ஞானியாய், ஆகச்சிறந்த ஒரு குடியரசுத் தலைவராய் பரிணமித்திருக்கிற டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள், ஒரு காலத்தில் வீடு வீடாக போய் செய்தித்தாள்களை போட்டுக் கொண்டிருந்தவரை பற்றி அவர் வாழ்ந்த காலத்திலும் சரி, அவர் வாழ்ந்த பின்னாலும் சரி, ஒரு காலத்தில் வீடு வீடாக போய் செய்தித்தாளை போட்டுக் கொண்டிருந்தவரை பற்றி உலகத்தின் செய்தித்தாள்கள் எல்லாம் பக்கம் பக்கமாக எழுதி கொண்டிருக்கின்றன. மரியாதைக்குரிய டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள் சொல்லுவார், உங்கள் பணிகளிலேயே விஞ்ஞானியாக இருந்தது, குடியரசுத் தலைவராக இருந்தது, மாணவராக இருந்தது, ஆசிரியராக இருந்தது, இப்படி பல்வேறு பரிமாணங்களை நீங்கள் வகித்திருக்கிறீர்கள். இதுல உங்களுக்கு எது பிடித்தது மிகவும் என்று கேட்கிற போது, நான் ஆசிரியராக பணியாற்றிய காலம்தான் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத காலம். எனக்கு மிகவும் பிடித்த பணி என்பது நான் ஆசிரியராக பணியாற்றிய அந்த காலம்தான், அந்த பணிதான் என்று டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள் குறிப்பிடுகிறார். அன்பிற்குரியவர்களே, ஒரு குடியரசுத் தலைவர் என்கிற மிக உயர்ந்த பதவியில் இருந்தவரும் கூட தன்னுடைய வாழ்வின் மறக்க முடியாத விரும்பத்தகுந்த ஒரு பணியாக ஆசிரியர் பணியையே கருதுகிறார் என்றால் எந்த அளவுக்கு ஆசிரியர் பணியின் முக்கியத்துவம் என்பதை நம்மால் உணர முடியும். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கூட ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளராக, ஒரு மிகச்சிறந்த பேச்சாளராக, ஒரு மிகச்சிறந்த அறிஞராக, ஒரு மிகச்சிறந்த கலை ஆர்வம் மிக்கவராக, ஒரு மிகச்சிறந்த முதலமைச்சராக, ஒரு மிகச்சிறந்த படைப்பாளியாக திகழ்ந்தாலும் அவர் எப்போதும் தன்னுடைய தொடக்கப்பள்ளியினுடைய ஆசிரியர்களை பற்றியே குறிப்பிட்டிருப்பதை நாம் பல்வேறு தருணங்களில் உணர்ந்திருக்க முடியும். ஆக இந்த உலகத்தில் யாரெல்லாம் வாழ்க்கையில் முன்னேறி இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் ஆசிரியர் பெருமக்களை போற்றுபவர்களாக இருந்திருக்கிறார்கள். இன்றைக்கும் கூட ஒரு குடும்பத்தினுடைய தரித்திரம் துடைக்கப்பட்டு சரித்திரம் படைக்கப்படுகிறது என்றால் அது கல்வியினால் மட்டுமே சாத்தியமாக இருக்கிறது. என்றைக்கும் நீங்கள் யோசித்து பாருங்கள், எந்த ஒரு லட்சுமியும் கூரையை பீத்து கொண்டு பொற்காசுகளை அள்ளி நம் தலை மீது வீசப் போவதில்லை. எந்த லாட்டரி சீட்டும் விழுந்து நம்முடைய குடும்பத்தினுடைய வறுமை போகப் போவதில்லை. நமது ஊரில், நமது தெருவில், நமது நாட்டில், நமது மாநிலத்தில், இப்படி எல்லா இடங்களிலும் வாழ்வில் முன்னேறி இருக்கிற அனைத்து பேரையும் நீங்கள் பார்த்தீர்களே ஆனால், ஒரு பரம்பரையின் தரித்திரம் துடைக்கப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால், அந்த தலைமுறையினுடைய வறுமை போயிருக்கிறது எப்படி என்று பார்த்தால், கல்வி என்ற ஒன்றினால் மட்டுமே அது சாத்தியமாகி இருக்கும். அந்த கல்வி என்பதை தந்திருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களால் மட்டுமே அந்த தலைமுறையினுடைய வறுமை என்பது ஒழிக்கப்பட்டிருக்கிறது. தலைமுறையினுடைய சங்கடங்கள் எல்லாம் தகர்க்கப்பட்டு சாமானியன் சரித்திரவாதியாக மாறியிருக்கிறான் என்பது வரலாறு. அந்த வகையில் அன்பிற்குரியவர்களே, சர்வப்பள்ளி டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் குடியரசுத் தலைவராக இருந்து இந்த இந்தியாவை அலங்கரித்தவர், இந்தியாவினுடைய முதல் குடிமகனாக இருந்து அலங்கரித்தவர். டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்த நாளில் அவரும் தான் ஒரு ஆசிரியராக இருந்து குடியரசுத் தலைவராக மாறினார். பின்னாளிலே தன்னுடைய பிறந்த நாளை ஆசிரியர் தினமாக கொண்டாடுவதை அவர் விரும்பினார். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதருடைய பிறந்த நாளில் ஆசிரியர் தினம் அனுசரித்துக் கொண்டிருக்கிறோம், கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் நமக்கு பல்வேறு வகையில் கற்பித்திருக்கிற தொடக்கப் பள்ளியாக இருக்கலாம், நடுநிலைப் பள்ளியாக இருக்கலாம், உயர்நிலை மேல்நிலைப் பள்ளிகளாக இருக்கலாம், கல்லூரி ஆசிரியர்களாக இருக்கலாம், பள்ளிக்கூடத்திற்கே வருகை தராமல் பல்வேறு வழிகளில் நமக்கு பாடம் போதித்தவர்களாக இருக்கலாம், வெறும் பாடப்புத்தகத்தை மட்டுமே கற்றுத்தந்தவர்களாக மட்டும் இல்லாமல் வாழ்வியல் பாடங்களை கற்றுத்தந்தவர்களாக இருக்கலாம், நமக்கு பல திறன்களை கற்றுத்தந்தவர்களாக இருக்கலாம், வாழ்வியல் திறன்களை கற்றுத்தந்தவர்களாக இருக்கலாம். எல்லா நிலையிலும் நமக்கு கற்றுத்தந்தவர்களை நேசிக்கிற, கற்றுத்தந்தவர்களை பற்றி யோசிக்கிற, கற்றுத்தந்தவர்களினுடைய சுவாச காற்றை நாமும் சுவாசித்தோம் என்பதை இப்போது யோசிக்கிற ஒரு மிகச்சிறந்த மனிதர்களாக நாம் மாறுவோம். ஆசிரியர் பெருமக்களை போற்றுவோம். ஆசிரியர்களை போற்றுகிற சமூகம் என்றைக்கும் வீழாது, வாழும். அனைவருக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.